தனியாக வளர்க்கும் போது என்ன பிரச்சனைனா அதுக்கு என்னென்ன தேவையோ அதெல்லாம் கொடுக்கணும், தாயா இருந்து கொடுக்கணும். அப்படி கொடுக்கலன்னா அது என்ன ஆகும், செத்து போக தான் செய்யும், ரெக்கை தொங்க போட தான் செய்யும். தெளிவா சொல்றேன், கோழியை பொறுத்த வரைக்கும் இங்க மொதல் லாபத்தை பார்க்க கண்டிப்பா ரெண்டரை வருஷத்துக்கு மேல ஆயிரும். ஒரு பன்னெண்டு சேவல்கள் வச்சிருக்கேன், பெட்டை கோழி வந்து ஒரு முப்பது வச்சிருக்கேங்க. குஞ்சுகள் வந்து பாத்தீங்கன்னா ஒரு தொண்ணூறு உருப்படி. கணக்கு எப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா நூறு முட்டை இருக்கு, நூறு முட்டையில இருந்து எண்பதுல இருந்து எண்பத்தஞ்சு குஞ்சு அவுட்புட் வரணும். இந்த எண்பத்தஞ்சு குஞ்சில இருந்து எண்பது கோழிகள் வரணும். இயற்கையோட ஒன்றி வளர்த்தணும் அப்படின்னா நமக்கான செலவினங்கள், முக்கியமா மெடிசன் செலவு ரொம்ப ரொம்ப கம்மி, தீனி செலவு கணிசமா வந்து குறையுங்க. நார்த்துக்கு நிறைய போகுது. நார்த்துல வாங்கி என்ன பண்றான்னா அவன் நல்ல பிரீடை வாங்கி நல்லா அவன் பிரீட் பண்ணி அரப் கண்ட்ரிஸ்க்கு எக்ஸ்போர்ட் பண்ணிடுறான். எந்த அளவுக்கு உங்ககிட்ட குவாலிட்டியா இருக்கோ அதுக்கான விலையும் இருக்கு. நீங்க வெறும் அரிசி மட்டும் தான் கொடுக்குறீங்க அப்படின்னா நோய் வரும். நீங்க ப்ராப்பரான ஃபார்முலேட் பண்ணி போடணும். புரத சக்தி இவ்வளவு இருக்கணும், கொழுப்பு சக்தி இவ்வளவு இருக்கணும், நார் சக்தி இவ்வளவு இருக்கணும். நேச்சுரலா நடக்கும்போது மூணு ஈத்து நாலு ஈத்து தான் வரும். நான் வந்து ஆறு டு ஏழு ஈத்து எடுத்துருவேன் இன்குபேட்டர் யூஸ் பண்ணும்போது. அதே மாதிரி அவ்வளவு ரிச்சான நம்ம சின்ன வயசுல இருந்தே நம்ம வந்து இந்த நாட்டுக்கோழி பண்ணை வந்து இருக்குதுங்க. சின்ன வயசுல இருந்தே கோழி இருக்குது. நம்ம கடைசி ஒரு பன்னெண்டு வருஷமா ரொம்ப அதிகமான நாட்டுக்கோழிகள் வந்து உற்பத்தி பண்றோம். நம்ம கிட்ட வந்து பாத்தீங்கன்னா ஒரு பன்னெண்டு சேவல்கள் வச்சிருக்கேன். பெட்டை கோழி வந்து ஒரு முப்பது வச்சிருக்கேங்க. குஞ்சுகள் வந்து பாத்தீங்கன்னா ஒரு தொண்ணூறு உருப்படி குஞ்சுகள் வந்து இருக்குதுங்க. அதாவது லைனேஜ்னு சொல்லுவாங்க. நம்ம வந்து சங்ககிரியில வந்து தலைவர் செட்டும்பாங்க, அதுல இருக்கிற சேவலையும் அப்புறம் வாழப்பாடி லைனேஜ் இருக்குங்க, அதுல பெட்டையும் சேர்த்து நம்ம வந்து பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம். நான் பெருவடைக்கு வந்த மொத காரணம் என்ன தெரியுங்களா? கம்மியான கோழி வச்சு அதிகமான வெயிட்டேஜை வந்து அட்டன் பண்ண முடியும். சிறுவடை நூறு கோழி வளர்க்கறதுக்கும் பெருவடை ஒரு நாற்பத்தஞ்சு கோழி வளர்க்கறது ஒரே இதுதான். மெடிசின் மெடி மெடிக்கேஷன்ஸ்ல இருந்து எல்லாமே பாத்தீங்கன்னா பெருவிடை வந்து சீப்பர். எல்லாரும் சொல்லுவாங்க சிறுவிடை வந்து நோய் வந்தா தாங்கும், பெருவிடை தாங்காது அப்படிம்பாங்க. அது வந்து கான்செப்ட் கிடையாது. நீங்க நோய் எவ்வளவு சீக்கிரம் கண்டுபிடிக்கிறீங்களோ அவ்வளவு சீக்கிரம் தான் உங்களுக்கு வந்து ப்ராஃபிட். நீங்க இனிஷியலா கண்டுபிடிச்சீங்கன்னா அதுக்கான மெடிசன் கொடுத்து உங்களோட லாஸேஜை தடுத்துக்கலாம். இல்ல இல்ல நான் சிறுவிடை வச்சிருக்கேன், நோய் வந்துருச்சு அதுவே சரியாயிருன்னு விட்டீங்கன்னா டோட்டலா வாஷ் அவுட் ஆயிரும். பெருவிடை ராஜா காலத்துல வந்து ஃபைட்டிங் வந்து யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. சொல்ல போனா சண்டை கோழி அப்படின்னு சொன்னாவே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த கிளி மூக்கு விசிறிவால் தான் சண்டைக்கு முதல்ல பயன்படுத்துவாங்க. வாழை அறுத்து பயன்படுத்துவாங்க. அதே மாதிரி காலில் கத்தியெல்லாம் கட்ட மாட்டாங்க. முன்னெல்லாம் பாத்தீங்கன்னா வெத்தடி பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரம் போகுங்க அந்த டூரேஷன் ஆஃப் ஃபைட்டு. இப்போ வந்து பாத்தீங்கன்னா கத்திக்கால் ரெண்டு நிமிஷத்துல முடிஞ்சிடும். அந்த மாதிரி வந்துருச்சு. ட்ரெண்டிங் அந்த வந்து போயிட்டு இருக்கு. தமிழ்நாடும் இதுக்கு பேஸ் இருக்குங்க, ஆந்திராவும் நல்லா பேஸ் இருக்கு. நார்த் சைட்லயுமே இதுக்கு பேஸ் இருக்கு. நம்ம தமிழ்நாட்டுல இவ்வளவு பெருவிடை ப்ரொடக்ஷன் ஆகியும் அது அழியுதுன்னு காரணத்துக்கு என்ன ஒரே ஒரு காரணம், நார்த்துக்கு நிறைய போகுது. நார்த்துல வாங்கி என்ன பண்றான்னா அவன் நல்ல பிரீடை வாங்கி நல்லா அவன் பிரீட் பண்ணி அரப் கண்ட்ரிஸ்க்கு எக்ஸ்போர்ட் பண்ணிடுறான்.
ஓகே.
ஒரு சேவல் எடுத்தா ஒரு லட்ச ரூபாய், ஒரு பொட்டை ஒன்றரை லட்சம், அந்த மாதிரி எந்த அளவுக்கு உங்ககிட்ட குவாலிட்டியா இருக்கோ அதுக்கான விலையும் இருக்கு. ஆக்சுவலா நாங்க வந்து பாத்தீங்கன்னா தனியா ஒரு இடத்துல ஃபென்ஸ் பண்ணி வளர்த்தி இருக்கிறோங்க. எனக்கு இத்தனை வருஷம் அனுபவத்துல நான் வந்து புரிஞ்சுக்கிட்டது என்னன்னா, இயற்கையோட ஒன்றி வளர்த்தணும் அப்படின்னா நமக்கான செலவினங்கள், முக்கியமா மெடிசன் செலவு ரொம்ப ரொம்ப கம்மி, தீனி செலவு கணிசமா வந்து குறையுங்க.
இது வந்து பாத்தீங்கன்னா வாழைத்தோப்பு வித் பாக்கு வச்சிருக்கிறோங்க.
ம்.
இன்னும் கொஞ்ச நாள்ல பாக்கெல்லாம் உயர்ந்து ஃபுல்லா உங்களுக்கு வந்து நிழல் கிடைச்சிரும். கோழிகளுக்கு வந்து நிழலுங்கிறது ரொம்ப முக்கியம்.
ம்.
நிழல் இருந்தால் தான் உங்களுக்கு வந்து அது நிறைய ஃபீட் இன்டேக் எடுக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நல்லா வெயிட் கெயின் ஆகும், எந்த டிசீஸும் இல்லாமல் இருக்கும். நீங்கள் நல்லா நோட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து வெயில் கம்மியாக இருக்கிற நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கோழி வந்து பதினோரு மணிக்கு முன்னாடியே எல்லா எக்கையும் லே பண்ணி முடிச்சிடும். அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு வந்து மேவுக்கு போகும். வெயில் காலத்தில் பார்த்தீங்கன்னா சாயந்தரம் மூணு மணி வரைக்கும் கூட இது பண்ணும்.
கண்டிப்பா.
அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா அந்த ஃபீடு இன்டேக் வந்து கம்மியாக இருக்கிறது தான் காரணம். நாம் வந்து ஃபார்முலேட்டட் ஃபீடு வந்து போடுறோம், நாமளே ஃபார்முலேட் பண்ணி போடுறோம்.
கண்டிப்பா.
ப்ளஸ் ஏதாவது ரொம்ப பிரச்சனை இருக்குது அப்படிங்கிற நேரத்தில் கொஞ்சம் கம்பெனி ஃபீடும் நம்ம வந்து சேர்த்துப்போம். கம்பெனி ஃபீடு வந்து ப்ரிஃபர் பண்ணுறதுல ரீசன் என்னன்னா கம்பெனி ஃபீடு காஸ்ட் அதிகம்.
கண்டிப்பா.
இன்னொன்று என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஓவர் வெயிட், அந்த ஏஜுக்கு தகுந்த வெயிட் இருக்காது. அதுக்கு மேலே இருக்கும்போது லெக் வீக்னஸ் இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் வரும். அதே மாதிரி கம்பெனி ஃபீட்லேருந்து விட்டு உங்கள் ஓன் ஃபீடுக்கு மாத்துறீங்க, டக்குன்னு மாத்துறீங்கனாலும் ஒரு சில இழப்பீடுகள் வரும்.
கண்டிப்பா.
அதனால தான் நாங்கள் வந்து அதை கிராஜுவலாக பண்ணுறோம்.
பொதுவாகவே வந்து அஹ், நாட்டுக்கோழிகள் என்னதான் லாபம் அதிகமாக இருந்தாலும் அஹ், ஒரு சீக்குன்னு வந்ததுன்னா டக்குன்னு பத்து கோழி சாகுது, இருபது கோழி சாகுது அப்படின்லாம் சொல்லுவாங்க. நீங்கள் வந்து அதை எப்படி மேனேஜ் பண்ணுறீங்க, அதை எப்படி பார்க்குறீங்க?
சீக்குங்கிறத வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு விதமாக இருக்குங்க. ஒரு சீக்கு வந்து உங்களுக்கு வந்து மதிப்பு கூட்டப்பட்ட கோழிகள்ல இருந்து வரும். இப்போ உங்க பக்கத்து வீட்டுக்காரர் வந்து வெளியே கறிக்கடையிலிருந்து ஒரு கோழி வாங்கிட்டு வராரு. அவர் வந்து கிராஸ் கோழி, வளர்ப்பு கோழி தான் இன்னைக்கு நாட்டுக்கோழின்னு கடையில் வித்துட்டு இருக்கிறாங்க. அந்த கோழியை வாங்கிட்டு வராருன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க ஒன்றும் இல்லை, கறி வாங்கிட்டு வந்துட்டு சும்மா தண்ணி மட்டும் அலசி ஊத்துனாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த இடத்துல உங்க கோழி போகுது, அந்த தண்ணி குடிக்குதுன்னா அதுக்கு ஏதாவது நோய் இருந்தால் அது மூலியமா உங்களுக்கு வந்து பரகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
கண்டிப்பா.
அது ஒரு விதங்க.
சரி.
இன்னொன்று வந்து நீங்க கொடுக்குற தீவனத்தினால வர நோய்.
ம்.
தீவனத்தினால அப்படின்னா நீங்க வெறும் அரிசி மட்டும் தான் கொடுக்குறீங்க அப்படின்னா நோய் வரும். நீங்க ப்ராப்பரான ஃபார்முலேட் பண்ணி போடணும். புரத சத்து இவ்வளோ இருக்கணும், கொழுப்பு சத்து இவ்வளோ இருக்கணும், நார் சத்து இவ்வளோ இருக்கணும், இந்த மாதிரி நிறைய இருக்கு. தாது உப்புக்கள் இவ்வளோ இருக்கணும், சோத்துக்கு போடுற உப்பு இவ்வளோ இருக்கணும்ன்ற மாதிரி கணக்கெல்லாம் இருக்குங்க. அதெல்லாம் பண்ணி பண்ணுனீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து மேக்ஸிமம் வராது. இன்னொரு விஷயம் என்னன்னா உங்களுக்கு வந்து நீங்க லார்ஜ் குவான்டிட்டி கொஞ்சம் நல்ல பெரிய சைஸான கோழிகள்லாம் வச்சிருக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பா வேக்சின் வந்து பண்ணிக்கணும். வேக்சினுங்கிறது நீங்க எந்த கெடுதலும் இல்லை, நாமளும் தான் குழந்தைக்கெல்லாம் வேக்சின் பண்றோம், அம்மைக்கு இந்த மாதிரி எல்லாம். அதனால அந்த வேக்சின் வந்து கம்பல்சரி பண்ணிக்கணும். அப்படி பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா இழப்புகள் வந்து கம்மியாகும். கணக்கு எப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா ஒரு நூறு முட்டை இருக்கு, நூறு முட்டையில இருந்து எண்பதுல இருந்து எண்பத்தஞ்சு குஞ்சு அவுட்புட் வரணும். இந்த எண்பத்தஞ்சு குஞ்சில இருந்து எண்பது கோழிகள் வரணும். இதுதான் கான்செப்ட். இந்த கான்செப்ட்ல இழப்புகள் நீங்க செலவு பண்ணாலும் இழப்பு கம்மியா இருக்கும்போது அது உங்களுக்கு ப்ராஃபிட்டை நோக்கி போகும்.
கண்டிப்பா.
இதுல வந்து மாசத்துல ஒரு நாலு கோழி அஞ்சு கோழி என்னன்னே தெரியாம செத்து போகும்.
ம்.
அதுக்கெல்லாம் நிறைய காரணங்கள் இருக்கு. மேவுக்கு போகுது, அந்த இடத்துல பாம்பு கடிச்சிருக்கலாம், இல்லைன்னா அதுக்கு பிறந்ததுலேருந்தே பிரச்சனை இருந்திருக்கலாம். அந்த மாதிரி சடன் அது வெய்யாலத்தில் நிறைய நடக்குங்க. இந்த ஹீட் ஸ்ட்ரோக்குனால வர்றது, டீஹைட்ரேஷனால வர்றது, அதெல்லாம் தவிர்க்க முடியாது.
சரிங்க.
நீங்க ஒரு லார்ஜ் ஸ்கேல்ல பண்றீங்க, உங்ககிட்ட வந்து க்ரௌட் அதிகமா இருக்குதுன்னா நீங்க மாசத்துக்கு அஞ்சு கோழி செத்து போறது சாதாரணம். அதை வந்து நம்ம எதுவும் சொல்றதுக்கு இல்லை.
சரிங்க.
அதே மாதிரி இந்த ஒட்டுண்ணி குடல் புழு நீக்கம், அதே மாதிரி பெயின், இதெல்லாம் நீங்க கண்ட்ரோல்ல வச்சிருந்தீங்கன்னா அதையுமே நீங்க கம்மி பண்ணலாம்.
ம்.
எங்களுக்கு வந்து மாசத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு கோழி இல்ல ரெண்டு கோழி அந்த அளவுக்கு இழப்பு இருக்கதான் செய்யும்.
இப்போ வந்து நீங்கள் வெறும் முப்பது தாய் கோழிகள் தான் வச்சுருக்கேன்னு சொன்னீங்க.
சரி,
ஸோ அதுலேருந்து எப்படி அந்த நூறு கோழிகள் பக்கமாக உற்பத்தி பண்ணீங்க?
அதாவது முப்பது தாய்க்கோழிகள்னா முப்பதுமே ஒரே டைம்ல எல்லாம் முட்டைப்படாதுங்க. ஒரு அஞ்சு கோழி தான், அஞ்சு ஆறு எட்டு அப்படிதான் இருக்குங்க. நாம என்ன பண்றோம் அப்படின்னா இன்குபேட்டர்ஸ்ல வச்சு தான் குஞ்சுகள் வந்து பொரிக்கிறோம். இன்குபேட்டர்ஸ்ல வச்சு குஞ்சு பொரிச்சு நம்ம ப்ரூடிங் போட்டும் வளர்த்துறோம், தாய்க்கோழியில விட்டும் வளர்த்துறோம். ரெண்டு விதமாகவும் பண்றோம். மிஷின் இருக்கிறனால தான் எனக்கு இது வந்து சாத்தியம். ஏன்னா மிஷின்ல வந்து அதிகமான ப்ரொடக்டிவிட்டி இருக்கும். அப்படிங்கும்போது டெம்பரேச்சர், ஹியூமிடிட்டி எல்லாமே நாமளே மெயின்டைன் பண்ணிக்கலாம். தாய்க்கோழியில வச்சோம்னா என்கிட்ட க்ரௌட் அதிகமா இருக்கிறனால இன்னொரு கோழி இன்னொரு அடையில போய் உட்காந்து டிஸ்டர்ப் பண்ணும், மூட்டையை உடைக்கும், தள்ளும், சேவல் போய் டிஸ்டர்ப் பண்ணும். அந்த மாதிரி பிரச்சனை கிடையாது. நான் கமர்ஷியலா போற போயிட்டு இருக்கனால இப்போ நேச்சுரலா நடந்ததுன்னா வச்சுக்கோங்களேன், மூணு மூன்றரை மாசம் ஆகுங்க ஒரு கோழி முட்டை போட்டு, அதுக்கப்புறம் குஞ்சு பறிச்சு அந்த குஞ்சை பிரிச்சு விடுறதுக்கு இந்த மூன்றரை மாசம் ஆயிரும் அடுத்த லே வரத்துக்கு.
கண்டிப்பாக
இதுவா இருந்தா நான் ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ்ல வந்து குஞ்சை பிரிச்சு விட்டுருவேன். குஞ்சை பிரிச்சு விட்டு நான் வந்து அடுத்தடுத்த இதுக்கு போயிடுவேன்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அதே மாதிரி நம்ம எந்த அளவுக்கு சீக்கிரம் ஒரு கோழியை இப்போ நேச்சுரலா நடக்கும்போது மூணு ஈத்து நாலு ஈத்து தான் வரும். நான் வந்து ஆறு டு ஏழு ஈத்து எடுத்துருவேன் உங்களுக்கு வந்து இன்குபேட்டர் யூஸ் பண்ணும்போது. அதே மாதிரி இப்போ நாமளே இன்குபேட்டர் வந்து ரெடி பண்ணிட்டு இருக்கோங்க. அதனால நமக்கு என்ன சைஸ் இன்குபேட்டர் வேணும்னா டக்கு டக்குன்னு ரெடி பண்ணி நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து அசைன் ஆகி போயிடுவோம். அதே மாதிரி இன்குபேட்டர் நமக்கு அதீத அனுபவம் இருக்கிறனால நம்ம பண்ணையில என்ன பிரச்சனை நடக்குது அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அதுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் வந்து இந்த இதை வந்து ப்ரொடக்டிவிட்டியை எடுத்துட்டு போயிடுவோம்.
நீங்கள் இன்குபேட்டரில் வச்சு எடுக்கிறேன்னு சொல்கிறீங்க. ஸோ இன்குபேட்டர் அப்படின்னு பார்க்கும்போது இப்போ தாய் கோழிகள்லேருந்து உற்பத்தி எடுக்கிறதும், அதாவது இன்குபேட்டரில் வச்சு உற்பத்தி எடுக்கிறதும் ரெண்டுமே ஈக்குவலாக கிடைக்குங்களா எப்படி?
அதாவது வந்து பாத்தீங்கன்னா வின்டர் சீசன்லாம் உங்களுக்கு ப்ரொடக்டிவிட்டி ஈக்குவலா கிடைக்குங்க. சம்மர் சீசன்ல இந்த தாட்டியெல்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா என்ன ஒரு விஷயங்கள் நடந்திருக்குன்னா, இன்குபேட்டர் வச்சு இருந்தவங்க கிட்ட மினிமமா ஒரு முப்பது குஞ்சாச்சும் இருக்குங்க. இன்குபேட்டர் இல்லாம தாய்க்கோழியிலே வச்சவங்க கிட்ட ஒரு குஞ்சு கூட கிடையாது, ஒண்ணுமே பொறிக்கல. ஏன்னா ரூம் டெம்பரேச்சரே ஃபார்ட்டி இருக்கு. பொட்டைக்கோழி மட்டும் என்ன பண்ணுவோம், எந்திரிச்சு நின்றுட்டு தான் இருக்கும். ஈரப்பதம் கம்மினால உங்களுக்கு வந்து கருச்சிதைவு உருப்பிட்டது இருக்கும். இதுவே மிஷினா இருக்கும்போது உங்களுக்கு பிரச்சனை கிடையாது. இது வந்து எங்களோட கஸ்டமர் கொடுத்த ஃபீட்பேக். மிஷினுக்கும் கோழியில பொறிக்கிறதுக்கு எந்த வித வித்தியாசமும் இல்லை, உயிர் ஒன்று தான். ஆனா நீங்க வளர்க்குற முறையில தான் அதுக்கு அந்த இது வந்து இருக்கு. நீங்க வந்து ப்ரூடிங் போட்டு வளர்க்கலாம், இல்ல தாய்க்கோழி கிட்ட விட்டு சிறந்த முறையா வளர்க்கலாம். தெளிவா சொல்றேன், கோழியை பொறுத்த வரைக்கும் நீங்க மொத லாபத்தை பார்க்க கண்டிப்பா ரெண்டரை வருஷத்துக்கு மேல ஆயிரும். மூணு வருஷத்துக்கு தான் மொத லாபத்தையே பார்ப்பீங்க. ஏன்னா கோழி வளர்க்கணும், அதுல நிறைய ஆர்என்டி நடக்கும், குஞ்சு பொறிக்கும், செத்து போகும், ஏன்னு கண்டுபிடிக்கணும், ப்ரூடிங்ல செத்து போகும், கோழியில விடும்போது செத்து போகும், கீரி பிடிக்கும், உடும்பு பிடிக்கும், லகுடு பிடிக்கும், அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு.
சரிங்க.
நீங்க ஒரு கோழி பண்ண சக்சஸ் ஆகணும்னா கண்டிப்பா மூணு வருஷம் ஆகும். விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, உங்களை உங்க ஃபேமிலி நம்பி இல்லை, நீங்க சம்பாதிக்கிற அமௌண்ட்டை வச்சு தான் உங்க ஃபேமிலி ரன் பண்ணணும் அப்படிங்கிற சுச்சுவேஷன் இல்லைன்னா நீங்க அதை செய்யலாம். அப்படி இல்லையா நீங்க வேற ஏதாவது ஜாப்ல இருக்கலாம். நீங்க வந்து நல்லா சம்பாரிச்சு பேக்கப்புக்கு அஞ்சு வருஷத்துக்கு நீங்க வேலைக்கே போகலனாலும் உங்க குடும்பத்தை காப்பாத்திக்கலாம்னா நீங்க இந்த ஃபீல்டுக்குள்ள வரலாம்.
இப்போ நீங்கள் வந்து மேஜராக கொடுக்குறது வந்து கறிக்கு மட்டும்தான் கொடுக்குறீங்களா இல்லை?
நான் வந்து பாத்தீங்கன்னா வளர்ப்புக்கு மேஜரா கொடுக்குறேன், கறிக்கு சரிபாதி கொடுக்குறேன். அதே மாதிரி நான் வந்து ஒரு சில லைனேஜ் எல்லாம் வச்சிருக்கேன், அவங்களே வந்து ரிட்டர்ன் என்கிட்ட எடுத்துப்பாங்க. அந்த சேவைகள் அந்த ஏஜ் அட்டன் ஆகும்போது எடுத்துப்பாங்க.
சரி,
அவங்களுக்கு அந்த மாதிரி கேசஸ் போது அதெல்லாம் பீஸ் கணக்கில் கொடுத்துருவேன். கறிக்கு கொடுக்கும்போது எடை கணக்கில் கொடுப்பேன். வளர்ப்பு கொடுக்கும்போது உங்களுக்கு எடை கணக்கு. அது என்ன எப்படின்னா இப்போ நூறு கோழியில வந்து அஞ்சு கோழி செலக்ட் பண்ணி எடுப்பாங்க. அப்படிங்கும்போது அதோட காஸ்ட் வந்து அதிகமாக இருக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு குவாலிட்டியான ப்ரீடை வந்து கொடுப்போம்.
கண்டிப்பாக.
இந்த மாதிரி தான் நம்ம வந்து பண்றோம்.
புதுசாக வரவங்க எந்த மாதிரிலாம் மார்க்கெட்டிங் பண்ணலாம்?
ஒரு விஷயங்க, ஒரு எப்படி சொல்றது, டிஜிட்டல் மார்க்கெட்டிங் பண்ணலாம். இன்னொன்று நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வாய்வழி மார்க்கெட்டிங்கும் நீங்கள் வந்து பண்ணலாம். பேம்ப்ளெட் அடிச்சு கொடுக்கலாம். எனக்கு இது செட் ஆகுது அப்படின்னா காரணம் என்ன, நான் ரொம்ப வருஷமா பண்றேன்.
ம்
இங்கே போனால் கோழி கிடைக்கும் அப்படின்னு தெரியும். எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கல்யாண கிராக்கியெல்லாம் வருங்க.
சரிங்க.
இந்த கெடா விருந்து இதெல்லாம் வைப்பாங்க. அப்போ வந்து தம்பி எனக்கு வந்து நூற்றம்பது கிலோ கறி வேணும், இருக்கிற மாதிரி கோழிகள் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அந்த டைம் நான் அந்த டைம் எல்லாம் பேஸ் பண்ணி அதுக்கு ஒரு எட்டு மாதம் முன்னாடியே குஞ்சு ப்ரொடக்ஷன்லாம் பண்ணி வச்சிருப்பேன்.
கண்டிப்பாங்க.
மாதம் எனக்கு இவ்வளோ இது வேணும், இத்தனை என்கிட்ட ஒரு சேவல் எடுத்தீங்கன்னா மினிமம் நாலுல இருந்து அஞ்சரை கிலோ ரேஞ்சுக்குள்ள இருக்குங்க. அந்த மாதிரியான சேவல்கள் தான் நம்மகிட்ட இருக்கு. அந்த மாதிரி இருக்கும்போது உங்களுக்கு நல்ல ரேட்டு கிடைக்கும். ப்ரீடு செலெக்ஷன் ரொம்ப முக்கியம். அதே மாதிரி மார்க்கெட்டிங் வந்து நீங்க வந்து ரொம்ப தூரத்துக்கு பண்றீங்க, லாங் ஏரியாவுக்கு பண்றீங்க அப்படின்னா டிஜிட்டல் மார்க்கெட்டிங் பண்ணி தான் ஆகணும்.
கண்டிப்பாக.
நீங்க ஃபேஸ்புக்ல பண்ணலாம், யூடியூப்ல பண்ணலாம், வாட்ஸ்அப்ல பண்ணலாம், குரூப்ஸ் நிறைய இருக்கு. அந்த மாதிரி நீங்க மார்க்கெட்டிங் பண்ண தெரிஞ்சா மட்டும்தான் நீங்க ஜெயிக்க முடியும். அப்படி இல்லைன்னா லோக்கல்ல நீங்க பண்ணலாம். ரொம்ப நாள் உங்க பண்ண இருந்தேன்னா லோக்கல்ல செவி வழி சொல்லி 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 இங்க போனா கோழி கிடைக்கும். அப்ப சனி ஞாயிறு உங்களுக்கு வந்து சேல்ஸ் ஆகும்.
கண்டிப்பாங்க. ஓகேங்கண்ணா, இவ்வளோ நேரம் உங்களுடைய நாட்டுக்கோழி வளர்ப்பினுடைய அனுபவங்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. உங்களுடைய நேரத்துக்கு ரொம்ப நன்றிங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்ண்ணா.
நன்றி, வணக்கம்.